ரயில்வே துறையை தனியார் மயமாக்குதலை கண்டித்து ரயில்வே தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பெரம்பூர் லோகோ ஒர்க்ஸ் அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தின் போது லாரிகளுக்கு ரயில்வே துறையில் வேலை வழங்க வேண்டும், ஏழாவது சம்பள கமிஷனை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில்வே தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ரயில்வே துறையை தனியாருக்கு தாரை வார்க்கும் முயற்சியை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
தொ- தொழிற்சாலை இருக்குமா என்றது தெரியல.
இந்திய நாட்டுக்கு முதுகெலும்பாக திகழக்கூடிய ஒப்பற்ற ரயில்வே தொழிலாளர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணி முடித்திருந்தாலும் அவர்கள் வாரிசுகளுக்கு வேலை இல்லை. அடிப்படை சுதந்திரமாக பயிற்சி முடித்த ஆக்ட் அப்ரண்டிஸ்களுக்கு கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்னும் வேலை வழங்கவில்லை. சீலிங் இல்லாத போனஸ் வழங்கிட வேண்டும். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தாலும் கூட மத்திய ரயில்வே போர்டை பொறுத்தவரையிலும் மத்திய அரசை பொறுத்தவரையும் இதுவரை செவி சாய்க்கவில்லை. குறைந்தபட்ச மாத சம்பளம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும். ஆண்டுதோறும் இன்கிரிமெண்ட் ஐந்து சதவீதமாக மாற்றிட வேண்டும்.
இந்த போராட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளுக்கு வலு சேர்த்தனர்.